அரியலூர் ஜெயங்கொண்டம் அருகே பள்ளி வேன் கவிழ்ந்து 5 குழந்தைகள் காயம். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய போது நடந்த சம்பவம். ஜெயங்கொண்டம் அருகே பள்ளி வேன் கவிழ்ந்ததில் காயமடைந்த 5 குழந்தைகள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அரியலூர் அருகே வெங்கடகிருஷ்ணாபுரத்தில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்று வரும் சிறுவர்கள் 41 பேரை ஏற்றிக்கொண்டு பள்ளி வாகனம் அவரவர்கள் வீட்டில் இறக்கிவிட இன்று மாலை சென்றது. பள்ளி வாகனத்தை அரியலூர் வாலாஜா நகரத்தை சேர்ந்த டிரைவர் பன்னீர்செல்வம் என்பவர் ஓட்டி சென்றார். பள்ளி வாகனம் வெண்மான் கொண்டான் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் வாகனத்தில் பயணம் செய்த பள்ளி குழந்தைகள் 5 பேர் காயமடைந்தனர். பள்ளியில் 2ஆம் வகுப்பு பயின்று வரும் வெண்மான் கொண்டான் கிராமத்தை சேர்ந்த வேல்முருகன் மகன் வைஷாந்த் இஃபேஜி, வெங்கடேசன் மகள் வர்ணிஷா, 5ஆம் வகுப்பு பயிலும் ஞானசேகரன் மகன் ஹேம்நாத், தத்தனூர் பொட்டக்கொள்ளை கிராமத்தை சேர்ந்த 4ஆம் வகுப்பு பயிலும் குமார் மகன் கிரிலக்ஷன், அதே ஊரை சேர்ந்த 4ஆம் வகுப்பு பயிலும் மகேந்திரன் மகள் நஷூத்ரா உள்ளிட்ட 5 குழந்தைகள் காயமடைந்து ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து உடையார்பாளையம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். பள்ளி வேன் கவிழ்ந்த சம்பவம் ஜெயங்கொண்டம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.